இல்ல, சிக்னலே வர மாட்டேங்குது.
வணக்கம் நேயர்களே, இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு போய் வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில சமீபத்துல இந்த மசோதாவை எதிர்த்து ஒரு சில மாநிலங்களில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக சட்டமன்றத்துல நேற்றைய தினம் இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது இன்றைய சூழ்நிலையில இந்த எதிர்ப்பு என்பது அவசியமான ஒன்றா, அரசியல் நிகழ்வா என்பதை குறித்து நாம் பேசவிருக்கிறோம். நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கின்றனர் அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேசன் அவர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். இருவரையும் வரவேற்கிறோம். வணக்கம் வெங்கடேசன் சார். இந்த வக்ஃபு வாரியத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆரம்பத்திலேயே பேசியிருக்கிறோம். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் இது அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகும் சரி, அது பிறகு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி வந்த பிறகும் சரி, இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த நண்பர்கள், நம்முடைய சகோதரர்கள் தொடர்ந்து ஒரு ஐயப்பாடை அவர்கள் முன்வைக்கிறார்கள். வாரியத்தின் சொத்துக்கள் வந்து பறிபோய்விடும், இஸ்லாமியர்களுக்கான உரிமைகள் வந்து பெருமளவு பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். உங்களுடைய அறிமுக பார்வை பதிவு செய்யுங்க.
அறிமுக பார்வை இதுவரையும் சுதந்திரம் அடைஞ்ச காலகட்டத்திலிருந்து வக்பு திருத்த சட்டம் 3 முறை திருத்தப்பட்டிருக்கிறது. இப்போ வந்து கிட்டத்தட்ட 150 சரத்துக்களை திருத்தியிருக்காங்க. அதுல வந்து புதிதாக 2 பேர் உள்ள வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு பெண்களுக்கும் ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்க. முஸ்லீம்கள் அல்லாத இந்துக்களும் அது உள்ள வரலாம் அப்படின்னு சொல்றதுதான் இங்க பெரிய எதிர்ப்பு கிளப்புறாங்க. அறநிலைத்துறையும் வக்பு போர்டையும் ஒன்னா கம்பாரிசன் பண்றாங்க. அறநிலைத்துறைன்றது வேற, வக்பு போர்டுன்றது வேற. அறநிலைத்துறைன்றது தமிழக அரசால் ஒரு அமைச்சருக்கு அமைச்சகத்தின் கீழே இயங்குற ஒரு இது. வக்பு போர்டுன்றது சுதந்திரமான ஒரு அமைப்பு. முன்னாடி இருந்தது வந்து வக்ஃப் போர்டு தலைவரே எல்லா விஷயத்தையும் வந்து மெயின்டைன் பண்ணி எல்லா விஷயத்துக்கான அதிகாரத்தை அவர் பெற்றிருந்தாரு. இப்போது ஒரு கலெக்டர் கிட்ட அந்த அதிகாரத்தை கொடுக்குறாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா, ஒரு வக்ஃப் போர்டுன்னு ஒண்ணு இருந்தா அதனுடைய சொத்துக்கள் இந்த வக்ஃப் போர்டுல இருக்க மெம்பர்ஸ் மட்டும் இல்லாமல் ஏழை இஸ்லாமிய சகோதரர்களுக்கு அந்த சொத்துக்களுடைய பயன்கள் போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் அது ஆரம்பிச்சது. அது ஏழை மாணவர்களுடைய படிப்புக்காகட்டும் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் அதை செலவு பண்ணணும் வக்ஃப் போர்டுக்கு சொத்து. நம்ம இதுல கோவிலுக்கு எழுதி வைப்போம்ல, அந்த மாதிரி இஸ்லாமியர்கள் வந்து வக்ஃப் போர்டுக்கு எழுதி வைப்பாங்க. ஆனா தனிப்பட்ட முறையில சில பேர் அதை ஆக்கிரமிச்சு அந்த சொத்துக்களை வந்து இன்னைக்கு வரையும் காலங்காலமா ஆண்டுட்டு வர்றதுதான் முறைப்படுத்தணும். ஏன்னா வக்ஃப் போர்டுக்கு வந்து நம்ம அறநிலைத்துறை மாதிரி ஆடிட்டிங் எதுவுமே கிடையாது. அவங்களும் ஒரு தனிப்பட்ட ஒரு அமைப்பா, ஒரு தன்னாட்சி அதிகாரம் படுத்த ஒரு அமைப்பா தான் அவங்க ரன் பண்ணிட்டு இருக்கப்ப அதை முறைப்படுத்தணும்னு உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து தமிழர்களை சாரி யாராவது ஒரு நான் இந்துஸும் உள்ள வரலாம் அப்படின்றத ஒரு கேள்வியா எழுப்புறாங்க. அது எதுக்கு? அது கேள்விக்கு அதுக்கு ஒரு விடை என்னன்னா, நிறைய வக்ஃப் போர்டு சொத்துக்களும் இந்துக்களுடைய சொத்துக்கள் வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க. இப்ப கூட ஒரு ஊர்ல சிவன் கோயிலை ஆக்கிரமிச்சு அந்த சிவன் கோயில் வந்து வக்போர்டுக்கு சம்பந்தமான சொல்லி பெரிய போராட்ட களத்தை பிஜேபி முன்னெடுத்தாங்க. திருநெல்வேலியில அந்த மாதிரி பண்ணாங்க, திருத்திருமனூர் ஒரு ஊர்ல அதுவும் பண்ணாங்க. இதை வந்து சட்டத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு பார்லிமெண்ட்ல பேசுறாரு, இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டுல இந்த இடத்துல இந்த மாதிரி வக்போர்டு வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க, 2000 வருடம் பழமையான ஒரு இடத்துல எப்படி வக்போர்டுக்கு சொந்தமா இருக்கும்னு ஆரம்பிச்சோம்னா கலெக்டருக்கு மாநில அரசு ஆர்டர் போடுறாங்க. அது என்னன்னு விசாரிச்சு உடனடியாக அது நோ அப்ஜெக்ஷன் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்ப ஒரு குறிப்பிட்ட இடம் வக்போர்டு வந்து எங்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல கொடுத்துட்டாங்கன்னா வேற யாருன்னா அவங்க நிலமா அதுல இருந்துச்சுன்னா அவங்க போய் அந்த நிலத்தை வாங்கணும்னு நினைச்சு வாங்கவோ விற்கவோ ரிஜிஸ்ட்ரேஷன் சம்பந்தமா போறப்ப அங்க இருக்க ரிஜிஸ்டர் என்ன சொல்றாருன்னா வக்ஃப் போர்டுல போய் நோ அப்ஜெக்ஷன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றப்ப இது மிகப்பெரிய ஒரு குளறுபடியா இருக்கு. வக்ஃப் போர்டுக்குன்னு ஒரு சொத்துக்கள் இருக்கிறது, அந்த சொத்துக்கள் வந்து இங்க வக்ஃப் போர்டுன்னு எங்களுக்கு சொந்தமானதுன்னு சொன்னாவே அவங்க சொத்து மாதிரி ரிஜிஸ்டர் எடுத்துக்கிறாங்க நம்ம சட்டத்துல.
சரி
இதையெல்லாம் முறைப்படுத்தணும். முதல்ல வந்து கோடிக்கணக்கான சொத்து இருக்கு. இப்ப ராணுவத்துக்கு அடுத்த மாதிரி ரயில்வேக்கு அடுத்த மாதிரி வந்து வக்ஃப் போர்டுக்கு தான் அதிகமான சொத்துக்கள் இந்தியா ஃபுல்லா இருக்குன்றப்ப அது முறைப்படுத்துங்க.
சரி,
இதுதான் முறைப்படுத்துறதுக்கான வேலைகளை தான் பண்ணிருக்காங்க. அதுவும் பெரும்பான்மையானால் கூட்டுக்குழுக்கு போய் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இன்னைக்கு சட்டமா வடிவமைக்கப்படுகிறது.
முறைப்படுத்துவது மட்டும்தான் தேவை. அதனாலதான் இந்த சட்ட திருத்த மசோதா இப்போது காலத்தின் கட்டாயமாக தேவைப்படுகிறது அப்படிங்கிறது கருத்தாக பதிவு செய்திருக்கிறார் வெங்கடேசன். ஆனால் திமுக, காங்கிரஸ் உட்பட அனைத்து கட்சிகளும் எதிர்கட்சிகளும் இது அறிமுகம் செய்யப்பட்ட நாள்ல இருந்தே தொடர்ந்து இதை எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் விவாதத்துக்கு வந்ததிலிருந்து. கிருஷ்ணமூர்த்தி, உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்க.
இது அடிப்படையில் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. வக்ஃப் போர்டு என்பது ஒரு தனி அமைப்பாக இன்றைக்கு உருவாக்கப்பட்டதில் நீண்ட காலமாக அது முஸ்லிம் மக்களால் நிர்வகிக்கப்பட்டு வருகின்ற ஒரு நிறுவனம். அறநிலையத்துறையை பத்தி சகோதரர் வெங்கடேசன் சொன்னார். அது நீண்ட காலத்துக்கு முன்னால அது அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு போய் அறநிலைத்துறை இயங்கிக் கொண்டிருக்கிற. இன்னும் சில கோயில்கள் தனியார் வசம் இருக்குது, சிதம்பரம் போன்ற கோயில்கள் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு அங்க பெரிய ரகளைகள் நடந்து கொண்டிருக்கு. அது அறநிலையத்துறை கீழ் வராத கோயில்கள் நிறைய இருக்கு தமிழ்நாட்டுல. அதுல சிதம்பரமும் ஒண்ணு. அதனால எல்லாமே அறநிலைத்துறை கீழே வந்துச்சுன்னு சொல்ல முடியாது. அதனால வக்ஃப் போர்டு என்பது ஒரு, நீங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா, அடிப்படையில் ஒரு மதவாத அரசியல் செய்கின்ற ஒரு அரசாங்கமாக இதை நான் பார்க்கிறேன், மத்திய அரசாங்கத்தை. அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் நேற்று அந்த தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் வந்திருக்கிறது. காரணம், நீங்க முதல்ல ஒண்ணு தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 370 எடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு வடகிழக்கு மாநிலங்கள் ஆர்டிகல் 370 இருக்கு. ஏன் அங்க எடுக்கல?
ஏன் எடுக்கல? இந்த கேள்வி யதார்த்தமா வருது. அப்போ வடகிழக்கு மாநிலங்களுக்கு இருந்த அதே அந்தஸ்து 370 தான் அங்கேயே இருந்தது. அங்க ஏன்னா முஸ்லிம்கள் நிறைய வாழ்றாங்கன்றதுக்காக நீங்க எடுத்தீங்க. முஸ்லிம்கள் இப்ப அவர் சொன்னாரு, ஏழைகளுக்காக நீங்க பெண்கள் இல்லைன்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு வக்பாரியத்துல வந்து 2 பெண்கள் இருக்காங்க, உங்களால இல்லைன்னு மறுக்க முடியாது. அங்க 2 பெண்கள் இருந்து வக்பு வாரியத்துல மெம்பரா இருக்கிறாங்க. எப்படி நீங்க பெண்கள் சொல்றீங்க? சரி, உங்களுடைய என்ன அதுக்கு கலெக்டர் கிட்ட அந்த அதிகாரத்தை கொடுக்குறீங்க. இப்ப உத்தரப்பிரதேசத்தை எடுத்துக்குவோம், கலெக்டர் இருக்காரு, என்ன பண்ணுவாரு? அங்க யார் முதல்வர்? என்ன நடக்கும் அங்க? இதெல்லாம் யாருக்கும் தெரியாதா?
இந்த வக்ஃபு சொத்துக்கள் இஸ்லாமியர்களை விட்டு கைவிட்டு போகுங்கிறது அடிப்படை குற்றமா இருக்கிறது.
அதனால இந்த ஆட்சி எப்படிங்க
அப்படிதானே இந்த வக்ஃபு வாரியத்தினுடைய இந்த திருத்தம் அடிப்படையில அந்த சொத்துக்கள் எல்லாம் இஸ்லாமியர்களை விட்டு மற்றவர்களுடைய கைக்கு போய்விடுங்கிற பயம் இருக்குது.
நிச்சயமா போயிடும். அதை என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நான் இப்பவே சொல்றேன், இந்த வக்பாரியத்துக்கு நிறைய சொத்துக்கள் இருக்கிற ஒரே மாநிலம் உத்தரப்பிரதேசம், அடுத்தது பீகார், அடுத்தது மத்திய பிரதேசம். தமிழ்நாட்டுல 6-7% தான் இருக்குது வக்பாரியத்துக்கு. இந்த நிறைய பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்கள்ல 80% இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அந்த 80% அப்படியே மடைமாற்றம் செஞ்சிருவாங்க. அதற்காக செய்கிறாங்க. நாம என்ன பண்றோம்? இன்னைக்கு சுதந்திரத்திற்கு போராடினதுலங்க ஒருத்தரா போராடினாங்க, இந்துக்கள் போராடினாங்க, முஸ்லிம்கள் போராடினாங்க. இந்த பாபர்னு ஒரு மன்னர் இங்க ஆண்டாருங்க. தன் பையனுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. சகோதரர் வெங்கடேசன் படிக்கணும், நம்முடைய பிஜேபி நண்பர்கள் படிக்கணும். தன்னுடைய மகனுக்கு இறக்கும் தருவாயில் எழுதுறார், மகனே இது எல்லோருக்குமான நாடு. காந்தி என்ன சொன்னாரோ அதை பாபர் 15ஆம் நூற்றாண்டுல சொன்னாரு. இங்க இந்துக்கள் இருக்கிறார்கள், மற்ற மதத்தினர்கள் இருக்கிறார்கள், ஒரு கோயிலில் கூட நீங்கள், ஆனா கஜினி முகமது வந்து 10ஆம் நூற்றாண்டுல கொள்ளை அடிச்சுட்டு போனா அது வேற. 15ஆம் நூற்றாண்டில் வந்த பாபர் இப்படி கடிதம் எழுதியிருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய இந்த நாட்டுல அத்தனை பேரும் ஒற்றுமையாக 15ஆம் நூற்றாண்டிலிருந்து வாழக்கூடிய நாம், ஆங்கிலேயன் தாங்க கொள்ளை அடிச்சுக்கிட்டு போனா, முஸ்லிம்கள் இந்த நாட்டிலேயே சொத்துக்களை உருவாக்கி வக்ஃபு வாரியம்னு வச்சிருக்காங்க. இன்னைக்கு நமக்கு தான் அது பயன்படுது.
இல்ல, இப்ப அந்த சீர்திருத்தம் தேவைப்படுவதே இந்த நிர்வாகத்துல பல குரலுபடிகள் இருக்கிறது, அதை சரியாக நிர்வகிக்கவில்லை.
எங்க எந்த நிர்வாகத்துல குளறுபடி இல்லைங்க.
இல்ல, அவர் சொன்னதை போல சொத்துக்களின் அடிப்படையில இந்தியாவுல மூன்றாவது பெரிய அமைப்பாக இருக்கிறது.
எந்த
ஆனாலும் கூட இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த இவ்வளவு பெரிய சொத்தை வச்சும் இந்த சிறுபான்மையினர் வசதியாக வாழ முடியவில்லை, இதுல எவ்வளவோ லாபம் ஈட்டக்கூடிய வழிமுறைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது.
எப்படி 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 சொல்ல முடியும்? அவங்க சிறுபான்மை மக்களுக்காக தான் செய்யறதுக்கு தானே அந்த வாரியத்தையே வச்சிருக்காங்க வக்ஃபு வாரியம்.
அது அந்த நோக்கத்துக்கான செயல்பாடுகள் இல்லைங்கிறதான குற்றச்சாட்டா
அதை நீங்க எங்க அது சரியில்லைன்னு நீங்க எந்த ஆதாரத்தை வச்சு சொல்றீங்க? ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லிட்டு சொல்லுங்க. இந்த அடிப்படையில் நாங்க மாற்றோம் கிடையாது. நீங்க உங்க இயக்கத்துல அதாவது பிஜேபியில ஒரே ஒரு முஸ்லீமுக்கு சட்டமன்றத்திலேயோ நாடாளுமன்றத்திலேயோ சீட்டு கொடுத்திருக்கீங்களா? ஏன் கொடுக்க மாட்டீங்க? உங்களுக்கு முஸ்லிம்களை பார்த்தால் பிடிக்காது. அதுக்காக நீங்க எல்லாத்தையும் வச்சுட்டீங்க, கை வச்சுட்டீங்க. இப்போ வக்ப் வாரியத்துல வந்து கை வச்சிருக்கீங்க. இன்னைக்கு அவர் சொன்னார் ஒரு அருமையான பாயிண்ட். ரயில்வேக்கும் இன்னொரு துறை ஏதோ சொன்னீங்களே, என்னது?
ராணுவத்துக்கும் ரயில்வேக்கும் ராணுவத்துக்கும் அடுத்தபடியா வக்ஃபு சொத்துக்கள் தான் நாட்டுல அதிகமா இருக்கு.
ரயில்வேக்கும் ராணுவத்திற்கும் இல்ல, ரயில்வேக்கும் ராணுவத்திற்கும் அடுத்தபடியா இருக்குதுன்னாரு. ரயில்வேக்கும் ராணுவத்திற்கும் இடைப்பட்ட சொத்து வக்ப் வாரியத்துக்கு இருக்கு. அது இவங்க கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கு. முஸ்லிம்களை கண்ணால பார்த்தாவே பிடிக்கலைங்க உங்களுக்கு.
சரி வெங்கடேஷ்,
அதுதான் இதுதான் காரணமே தவிர, அதனாலதான் சட்டமன்றத்துல வந்து இது கூட்டாட்சி தத்துவ நாடு, இது ஒருவருக்கான நாடு அல்ல.
சரி
இது தேசத்தந்தை மகாத்மா காந்தியினுடைய வார்த்தை.
நிச்சயமா
அதை தான் திமுக நேற்று தீர்மானமா நிறைவேற்றி இருக்கு.
நிச்சயமா வெங்கடேஷ், இந்த சொத்துக்கள் கைமாற்றப்படும், அதற்கான ஒரு தொடக்க புள்ளியா தான் இந்த மாறுதல் அப்படிங்கறத பொன் கிருஷ்ணமூர்த்தி குற்றச்சாட்டாக வைக்கிறார். இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கை அப்படிங்கிறது திமுக நேற்று நாடாளுமன்றத்துல ஸ்டாலினும் சொல்லியிருக்கிறார். உங்களுடைய பார்வை?
அதாவது வந்து பெண்கள் உள்ள வர்றதுக்கு நீங்க சொன்னீங்க, பெண்கள் வந்து இப்ப நம்ம பிஜேபி தான் கொண்டு வந்தது நம்ம சொல்லல. ஏற்கனவே வந்து ஜெயலலிதா அம்மையார் வக்ஃப் போர்டுக்கு பெண்களை கொண்டு வந்துட்டாங்க. சோ அது வந்து அங்க அடைபட்டு போகுது. ஏன்னா பெண்கள்லாம் வரக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறது அடிப்படை.
சரி, அப்பவே பெண்களை கொண்டாந்ததுக்கு அப்புறம் இப்ப ஏன் பெண்களை சொல்றீங்க?
இல்ல, அது தமிழ்நாட்டுல நடந்திருக்கலாம், இந்தியாவில பரவலா அப்படி நடந்திருக்காங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது.
ஆமா, நீங்க சில அது வந்து திமுக ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. இல்ல, திமுக அது ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்க.
நடந்திருக்கு.
அங்க இருக்கக்கூடிய சில இஸ்லாமிய அமைப்புகள் அது ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. அதனால இதை பதிவு செய்ய வேண்டியது. ஏற்கனவே பெண்கள் இங்க இருக்கிறாங்க. ஜெயலலிதா அம்மா தான் முதல் முதல் வக்ஃப் போர்டுக்கு தலைவியா கொண்டு வந்தாங்க, மாற்று இல்லை. அதாவது சொத்துக்கள் வந்து பராமரிக்கப்படணும், அதை வந்து முறையாக இஸ்லாமிய சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றதான் கலெக்டரை வச்சு பிரசன்ட் பண்றது, சரிங்களா? இப்போ ஒரு சொத்து அங்க இருக்கு. இப்ப நான் முன்னாடியே சொன்ன பாருங்க, திருச்செந்துறைன்னு அந்த ஊர்ல வந்து ஒரு சிவன் கோயில் ஆக்கிரமிப்பு பண்ணா 1000 வருஷம் பழமைன்னு சொன்ன பாத்தீங்களா? அந்த சொத்து வந்து வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானதா இல்ல அங்க இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு சொந்தமாக இருக்குதான்னு கண்டுபிடிப்பதற்கு அங்க ஒரு அரசு அதிகாரி வேணும்ல. இப்ப நான் என்ன சொல்லுவேன், என்னோட சொத்துன்றேன், வக்ஃப் போர்டு வந்து எங்களோட சொத்து, இது ஒரு காலங்காலமா எங்க கிட்ட தான் இருக்குன்னு சொல்றப்ப அதுக்கும் அது செக்ரிகேட் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
சரி, இந்த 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 டிஸ்பியூட் வரும்போது வக்ஃபுக்கும் மற்ற நபர்களுக்கும் வரும்போது இது நீதிமன்றத்திற்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது அப்படிங்கிறதும் முன்னர் குற்றச்சாட்டாக வைக்கப்பட்டது.
இல்ல, நீதிமன்றம் எதுக்கு எல்லாத்துக்கும் நீதிமன்றம் போலாங்க.
ஆனால் இன்னைக்கு
பட் அந்த டிஸ்ட்ரிபியூட்டை தீர்த்து வைக்கிற பவரை தான் கலெக்டர் கொடுக்குறாங்க. அந்த பவரை நீங்க ஏத்துக்கலாம், நீதிமன்றம் தான் போகணும்.
சரி,
நீங்க நீதிமன்றம் வந்து இந்த இதுக்கு தான் போகணும் இதுக்கு தான் போகணும்லாம் கிடையாது. எல்லாத்துக்குமே பவர்ஸ் இருக்கு. நாங்க இதுதான் இது இந்த இடத்து இவங்களுக்கு சொந்தமானது, இந்த இடம் உங்களுக்கு சொந்தமானதுன்னா அந்த டிஸ்ட்ரிபியூட்டை தீர்த்து வைக்கிற பவரை கலெக்டர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவரு தான் அந்த நிலம் எங்க இருக்கிறது, பஞ்சமி நிலமா, வக்போர்டு நிலமா, நத்த கிராம நத்தமா, பட்டா நிலமான்றதுக்கான எல்லா தரவுகளும் யார்கிட்ட இருக்கும்? கலெக்டர்கிட்ட மட்டும்தான் இருக்கும். சரி, அந்த பவர்ஸ் தான் கொடுக்குறாங்க. இது வந்து ஒட்டுமொத்த வக்போர்டை கலைத்து விட்டு அதையெல்லாம் அரசாங்க அரசு உடைமையாக்கி பிஜேபி வந்து அதை வைத்து வேறு திட்டங்கள் போடுற மாதிரி ஒரு கட்டமைப்பை ஐயா பொன் கிருஷ்ணமூர்த்தி ஐயா சொல்றாங்க. இது எதுவுமே கிடையாது.
இல்ல நிலம் வந்து கைமாறிவிடும் அப்படிங்கிற குற்றச்சாட்டு கிருஷ்ணமூர்த்தி உட்பட எதிர்கட்சிக்கிறவங்க எல்லாருமே அந்த குற்றச்சாட்டு தான் சொல்றாங்க.
எதுவுமே அவங்ககிட்ட தான் இருக்க போறது. பாருங்க, 5 பேர் தான் அதுல வராங்க, 5 பேர் தான் வராங்க. அதுல 2 பேர் வெளியாள், யார் வேணா வரலாம். அதுல ஒரு பெண்கள், மித்த 3 பேர் மெஜாரிட்டி முஸ்லீம் இஸ்லாமிய சகோதரர்கள் தான் அங்க இருக்கிறாங்க. அதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை, பவர்ஃபுல்லா அவங்கள்ட்ட தான் இருக்கு. முறைப்படுத்துறாங்க, அவ்வளவுதான். இது வந்து ஏன் இப்ப இந்த கட்டாயம் ஏற்பட்டா முத்தலாக் வந்து ஏன் பிஜேபி அரசாங்கம் கொண்டு வராங்க? முத்தலாக் சம்பந்தமான ஒரு கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் ஆகுது. இதற்கான தீர்மானத்தை மத்திய அரசு எடுக்கணும்னு சொல்றாங்க. மத்திய அரசு ஒரு குழு அமைக்கிறாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவில பிரயாணம் பண்ணி அதற்கான ஒரு சட்ட வடிவமைப்பை கொடுத்து முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அதே மாதிரிதான் வக்ஃப் போர்டுக்கும் இப்ப வந்துச்சு. நிறைய பேர் கடிதங்கள், நிறைய வந்து நீதிமன்றங்கள்ல இந்த மாதிரி எங்களுக்கான பயன்கள் இங்க வராம தனிப்பட்ட ஒரு நபர்களா இந்த சொத்து ஆளப்படுகிறது, எங்களுக்கு எந்த பெனிஃபிட்ஸும் இதுல கிடைக்கல, சொத்து ஆனா இந்தியா ஃபுல்லா குவிஞ்சு கிடக்கு, எங்களுக்கு எதுவுமே கிடைக்கலன்னு கம்ப்ளைண்ட்ஸ் வருது.
அதாவது இஸ்லாமிய சகோதரர்களுக்கு உள்ளலே
சகோதரர்கள் கொண்டு வராங்க, அவங்க கொண்டு வராங்க. அதை தான் மத்திய அரசு கையில எடுக்குது. சும்மா திருத்த சட்டம் கொண்டு வர அவசியம் கிடையாது. கையில எடுக்கிறப்ப இது என்னென்ன 3 வாட்டி திருத்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க, மெப்போக்கா கொண்டு வந்திருக்காங்க காங்கிரஸ் தவிர. இதுல வந்து அடித்தளமா உள்ள ஆராய்ஞ்சி பியூச்சரா எந்த பிரச்சனையும் வரக்கூடாது யாருக்குன்றப்பதான் இஸ்ல இந்துக்கள் நான் இந்துஸ் ஏன் இந்துஸ் ஏன் உள்ள கொண்டு வராங்கன்னா, இந்துக்கள் நிலமும் அங்க ஆக்கிரமிக்கப்படுகிறது, அதற்கான ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அங்க ஒருத்தர் வேணும்ல.
நிச்சயமா இல்ல, அதுல சட்ட ரீதியாக ஒரு எக்ஸ்பர்ட் உள்ள வரலாம், அது எந்த மதத்தை சேர்ந்தவராகவும் இருக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். அப்ப வந்து இதை வந்து இஸ்லாமிய சகோதரர்கள்ட்ட இருந்து வாங்கி அரசாங்கம் எடுத்துக்கணும்னு சொல்றது தவறான வாதம்.
சரி,
அதை நான் ஏத்துக்க மாட்டேன். அவங்க கிட்டதான் பவர்ஸ் இருக்கு, அதை முறைப்படுத்துறாங்க. முறைப்படுத்துறதுதான் எப்படின்னா கவர்மெண்ட் வழியா முறைப்படுத்துறாங்க. இப்ப இது நாள் வரை வக்ஃப் போர்டுக்கு வந்து எவ்வளவு சொத்து இருக்கிறது, எவ்வளவு வருமானம் வருது, அந்த வருமானத்தை அவங்க எங்கெங்க செலவு பண்றாங்க, அந்த வருமானத்தை அவங்க வந்து நல்ல வழியில செலவு பண்றாங்களா வேற எதனா வழியில செலவு பண்றாங்கன்னு எந்த ஒரு தரவுகளும் கிடையாது, யாருக்குமே கிடையாது.
வெளிப்படைத்தன்மை இல்லாத ஒரு நிர்வாகம்.
வெளிப்படைத்தன்மை இல்லாத ஒரு விஷயம். நீங்க அறநிலைத்துறை எடுத்தீங்கன்னா இந்த கோயில்ல இவ்வளவு உண்டியல் வருமானம், இவ்வளவு தங்கத்துக்கான வருமானம், இவ்வளவு பூஜை செலவு, இவ்வளவு கவர்மெண்ட் ஆபீசருக்கு அங்க உள்ள இருக்கவங்களுக்கு செலவு, இது வரவு இது செலவு, மிச்சம் இவ்வளவு இருக்கு வைப்பு நிதியா, இதுதான் வந்து அறநிலையத்துறையில இருக்கக்கூடிய கண்ட்ரோல் இருக்க விஷயம்.
சரி
வக்ஃப் போர்டுல அப்படி எதுவுமே கிடையாது. இது காலங்காலமா சுதந்திர அடைஞ்ச காலத்துல இருந்து இல்ல, அதை முறைப்படுத்துறோம். அது முறைப்படுத்தல என்ன இருக்கு, அது வந்து அரசாங்கம் எடுத்துக்கிறோம் சொல்ற, மத்திய அரசு வக்ஃப் போர்டு சம்பந்தமான எல்லா சொத்துக்களும் நாங்க வந்து எடுத்துக்கிறோம், நாலுல இருந்து ரயில்வேக்கு இடம் பத்தல வக்ஃப் போர்டு சொத்துல எடுத்துக்கிறோம்னு சொல்ல போறாங்களா? இன்னைக்கு பஞ்சமி நிலத்தை பத்தி நம்ம பொது வழியில சொல்றோம். இன்னைக்கு திமுக வேற அண்ணா இது முரசொலி அலுவலகமே பஞ்சமி நிலத்தை தான் இருக்குன்னு ஒரு கேஸ் போகுது, இன்னைக்கு வரைக்கும் கேஸ் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி வக்ஃப் போர்டு சம்பந்தமான இடங்கள் எங்கேயாவது இருந்தா நீதிமன்றத்தை நீங்க நாடலாம், அதுல எதுவுமே கிடையாது. ஆனால் வக்ஃப் போர்டு சம்பந்தமான எல்லா பணங்களும் வக்ஃப் போர்டு சம்பந்தமான எல்லா நிலங்களும் வெளிப்படைத்தன்மையா பொது வழியில வந்ததுன்னா நாங்க நம்ம கேள்வி கேட்க தேவையில்லை, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களே கேள்வி கேட்பாங்க. நீங்க நானும் கேள்வி கேட்க தேவையில்லைங்க. வெளிப்படைத்தன்மை வந்துச்சுன்னா அவன் கேள்வி கேட்பானா இல்லையா? இப்ப இங்க யாரு இங்க தமிழ்நாடு வக்ஃப் போர்டு தலைவரா நவாஸ் கனி இருக்கார்.
சரி, குற்றம் சுமத்துவதே அங்கே இருக்கக்கூடியவர்கள் தான்.
நவாஸ் கனி தான் வக்ஃப் போர்டு தலைவரா இருக்கு. அவர் என்ன சொல்றாரோ அங்க இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் கேட்டு நகர்ந்து போயிடுவாங்க.
சரி,
யாருக்கும் கேள்வி கேட்கறதுக்கு எந்த தரவுகள் கிடையாது. இது இங்க ஓப்பனா எல்லாமே வெளியே இந்த இடத்துல இடம் இருக்கு, இந்த இடத்துக்கான கடைகள் இருக்கு, இந்த கடைகளுக்கு வக்ஃப் போர்டுக்கு இவ்வளவு வருமானம் வருது, இந்த தேட்டருக்கு முன்னாடி இவ்வளவு இடங்கள் நமக்கு இருக்கு, இதை வாடகை விட்டது இவ்வளவு வருமானம் இருக்கு.
நிச்சயமா
அங்க இருக்கவனே கேள்வி எழுப்பான், இஸ்லாமிய சகோதரர்களே ஏங்க இவ்வளவு வருமானம் வருது, நீங்க ஏங்க எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க, நாங்க இவ்வளவு நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு இருக்கோம், எங்களுக்கான தீர்வுகளை கொடுங்க.
நிச்சயமா. இல்ல அப்படி அந்த மாதிரி ஏதாவது உதாரணம் இருந்தா சொல்லுங்கிறது கிருஷ்ணமூர்த்தியோட கேள்வி.
ஏங்க வெளிப்படை தன்மையே இல்லையேங்க. முதல்ல என்னென்ன வருமானம் பாருங்க, வரவு எவ்வளவு செலவு எவ்வளவு இன்னைக்கு வரையும் இல்லைங்க. இன்னைக்கு வரையும் நான் கேட்கல,
சரி
சரிங்க, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
இஸ்லாமிய சகோதரர்கள் கேட்டு அது கம்ப்ளைண்டா ரைஸ் ஆகுது. அதனால அதுக்கப்புறம் தான் மத்திய அரசு உள்ள வராங்க.
கிருஷ்ணமூர்த்தி சொல்லுங்க.
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேங்க. நீங்க எந்த கோயிலுக்கு நான் போல, சிதம்பரம் கோயில்ல வெளிப்படைத்தன்மை இருக்கா? அதுக்கு உங்களால சொல்ல முடியுமா?
இல்ல சிதம்பரம் கோயில்
சிதம்பரம் கோயிலு
இருங்க இருங்க
சொல்லுங்க.
கோர்ட்டு மூலம் அவங்க நிர்வாகிகள் ஆர்டர் ஆயிடுச்சு.
வெங்கடேஷ், இருங்க, நான் பேசும்போது நீங்க பேசும்போது நான் குறுக்கிடல.
முடிச்சிட்டோம் சொல்லுங்க.
வெளிப்படைத்தன்மை இருக்கா? அரசாங்கம் எவ்வளவு தூரம் அதுல தலையிட வேண்டியதா இருக்கு? பக்தர்கள் எங்க நின்று சாமி கும்பிடணும்னு அந்த கோயில் நிர்வாகத்துல இருக்கிற கூடியவங்க தான் தலையிடுறாங்க. சரி, இப்ப அவரு சொன்னார், இந்து அறநிலைத்துறை, இந்து கோயில் இருக்கு, அதுல ஒரு இஸ்லாமியரை நம்ம கொண்டு போய் போட முடியுமா? முடியாது. சர்ச் இருக்கு, அதுல பாதிரியார் கிறிஸ்தவர்களை தவிர யாரையாவது போட முடியுமா? முடியாது. சரி, நான் கேட்கிறேன், ஒரு கலெக்டர் அதிகாரத்துக்கு எடுத்து போறீங்க, நீங்க என்ன சொல்றீங்க? அந்த தொகுதி எம்பி அந்த வக்வாரியத்தினுடைய இதுக்குள்ள இருப்பாராம், அந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய வக்வாரியத்துக்கு அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் உறுப்பினரா இருப்பாராம். இப்ப பிஜேபியில ஒரு முஸ்லீம் கூட நாடாளுமன்ற உறுப்பினர் இல்ல, எல்லா இந்துக்கள் இருக்காங்க. எல்லா இந்துக்களும் அப்படி இல்லை, எல்லாரும் நல்ல இந்துக்கள் தான் இருக்காங்க, முஸ்லிம்களோட சகோதரத்துவமா தான் இருக்காங்க. நீங்க தான் அவங்களுக்குள்ள சண்டை மூட்டி விடுறீங்க, பிரிவினை உண்டாக்குறீங்க. நீங்க ஒரு இந்துவை கொண்டு போய் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அதுல இருக்கணும்னு சொல்லி இட்டு போய் விடும்போது ஒரு 90 பேர் இந்துக்கள் நல்லவங்க தான் இருக்காங்க, 10% பேர் ஒரு முரட்டுத்தனமா அங்க ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது மிகப்பெரிய கலவரமாக, ஒரு மத கலவரம் வெடிக்கக்கூடிய சூழ்நிலையை இந்தியால உருவாக்கணும். இன்னைக்கு மும்பையில என்ன உருவாச்சு? அவுரங்கசீப் 330 வருஷத்துக்கு முன்னால அந்த ஆள் செத்து போயிட்டான். அவருக்கு ஒரு மசூதி வச்சிருக்க, ஒரு சமாதி வச்சிருக்காங்க. என்னையா பண்ணிச்சு அந்த சமாதி உங்களை? ஏன் அதை போய் நோண்டுறீங்க? எதுக்கு நோண்டுறீங்க? 330 வருஷத்துக்கு முன்னால ஒரு மன்னர் ஆண்டவன் அவன் செத்து போயிட்டா அவன் சமாதிக்குது. அவுரங்கசீப்பினுடைய சத்ரபதி சிவாஜினுடைய தம்பியை வளர்த்ததே அவுரங்கசீப்பு. வரலாறே படிக்கிறது கிடையாதுங்க பிஜேபி, படிக்கிறதே கிடையாது. சும்மாங்காட்டிய மேல்போக்கா இந்து இந்து. நாங்க மட்டும் இந்து இல்லையா? நான் யாதோ இந்துங்க, கிருஷ்ணனை கும்பிடுறவங்க நானு. நான் இந்து இல்லையா? எனக்கும் இந்து தான். யாரு எங்க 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 காந்தியை விட ஒரு இந்து நீங்க பாத்திருக்கீங்களா?
சரி
எங்க அவரு அப்துல் கலாம் கான் அப்துல் கபார் கான பக்கத்துல வச்சுன்னு சொன்னாரு, நான் ஒரு இந்து, ராமா ராமா என்று முழங்குவேன் அப்படின்னு சொன்னாரு. பக்கத்துல இருக்கிற கான் அப்துல் கபான் அல்லாஹ் என்று சொல்வதை நான் அன்போடு கேட்பேன், அவர் ராமா ராமா என்று நான் சொல்வதை அவன் ஆசையோடு கேட்பான். இது காந்தி வாசகம், இது காந்தி பூமி. நீங்க மாத்த பாக்குறீங்க, சத்தியமா சொல்றேன், நீங்க இதனாலேயே பிஜேபி சரிய போகிறது.
இல்ல, இது தொடர்ந்து இந்தியா முழுக்க பல இஸ்லாமிய அமைப்புகளால எழுப்பப்படுகின்ற ஒரு சந்தேகம், ஒரு கேள்வி, ஒரு குற்றச்சாட்டு. இது மத நல்லிணக்கத்தை ஒட்டுமொத்த இந்தியாவில சீர்குலைத்து விடும் அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இது உண்மையிலேயே இந்த குற்றச்சாட்டின் பின்னணி என்னவா?
இல்ல, என்ன மத நல்லிணக்கத்துல சீர்கேடு வரும்
இல்ல, அவர் சொன்னதை போல இது ஒரு இந்து அல்லது ஒரு இஸ்லாமியர் அல்லாதவரை உள்ள கொண்டு வரும்போது இந்த நிலங்கள் எல்லாம்
ஏங்க? இன்னைக்கு வந்து காமன் சிவில் கோட் நம்மள்ட்ட இல்லைங்க. இன்னைக்கு நம்ம அது இல்லைங்க. ஒரு ஒரு சரிய சட்டத்தை தாங்க இஸ்லாமியர்கள்
காமன் சிவில் கோடு இந்த நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற போறாங்க.
இல்ல, அது வரட்டும், வரப்ப சொல்றேன். இப்ப இல்ல, ஒரு ஒரு மதத்துக்கும் ஒரு சட்டம் சரிய சட்டத்தை வச்சுதான் இஸ்லாமிய சகோதரர்கள் ஃபாலோ பண்றாங்க. அதுல வந்து நம்ம சட்டம் உள்ள போய் தலையிடுதா? இல்ல இல்ல, காமன் சிவில் கோடு வந்த பிறகு பாத்துக்கலாம், அது தனி. இப்ப வந்து அவுரங்கசீப் வச்சு ஐயா சொன்னாங்க, அவுரங்கசீப் வந்து அவர் வந்து சிவாஜியோடைய மகனை கொடூரமாக கொண்ட ஒரு ஆளுன்னு சொல்லி ஒரு படத்துல காட்டுறாங்க,
சரி, அது சமீபத்துல ஒரு படம் வந்தது, அதனால எல்லாரும் அது ஒரு அஜிடேஷன் ஆனாங்க.
சரிங்களா? அந்த இடத்துல வந்து யாரும் வந்து அவுரங்கசீபோடைய கல்லறை நோண்டணும்லாம் எந்த இந்துவும் சொல்லல.
அந்த
அங்க இருக்கக்கூடிய ஒரு விஷமி குரானை எரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு விஷமி வந்து ஒரு கலவரத்தை ஒரு குரானை எரிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு கலவரத்தை கட்டணும்னா அங்க கலவரம் பெருசா மாறணும்னா அது மிகப்பெரிய வந்து 144 போட்டு இப்ப கலவரத்தை அடக்குறாங்க. தவிர அந்த இடத்துல வந்து யாரு வந்து இந்த மாதிரி விஷமி பண்ணாரோ அந்த விஷமியை கண்டுபிடித்து ஜெயில் அடிச்சு இன்னைக்கு அவன் வீட்டை இடிக்கிறாங்க, இன்னைக்கு இடிக்கிறாங்க. ஏன் அப்படி பண்றாங்கன்னா அவங்கதான் அந்த இடத்துல வந்து ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி ஒரு பெரிய லெவலா பண்ணிருக்காங்க. தவிர
சரி, இல்ல, இது எந்த சாராராக இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு கலவரம் துவங்குவதற்கு ஒரு காரணமாக இந்த வக்ஃபு வாரியத்துல வரக்கூடிய மாற்றங்கள் இருந்து விடும் அப்படின்னு.
இல்லைங்க, வக்பு வாரியத்துல நம்ம வந்து இஸ்லாமிய சகோதரர்கள் இன்னைக்கு வரையும் இந்தியாவுல கிட்டத்தட்ட 30 கோடி இஸ்லாமிய சகோதரர்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த இஸ்லாமிய நாடுகளை விட இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் தான் நம்ம பாதுகாப்பா இருக்கிறோம். இன்னைக்கு எந்த பெரிய கலவரமும் ஏற்படலை. நீங்க அப்படியே போங்க, நீங்க பங்களாதேஷ் போங்க, நீங்க இந்துக்கள் எப்படி நசுக்கப்படுறாங்கன்றதை பாருங்க. ஆப்கானிஸ்தான் போங்க, எப்படி பண்றாங்கன்னு பாருங்க. இரண்டாம் தலை குடிமக்கள்லாம் இருக்காங்க. பாகிஸ்தான்ல சொல்லவே வேணாம். இங்க வந்து முஸ்லிம்களுக்கு இருந்த மக்கள் தொகை இங்க இப்போ நாளுக்கு நாள் அதிகமாகி தான் கொண்டு இருக்கு, கம்மியாகல. ஆனால் வந்து இந்த அவர்கள் வந்து முஸ்லிம்கள்னு நம்ம என்னைக்குமே பார்க்கல. அவர்கள் நம்மளுடைய டிஎன்ஏ, நம்மளுடைய சகோதரர்கள் தான், அதுல மாற்றே இல்லை. நீங்கள் எந்த மார்க்கத்தை வேணா கூப்பிடுங்க, ஆனா உணர்வால வந்து நீங்க இதயத்தாலையும் உணர்வாலையும் நீங்க எந்த மதத்தை வேணா கும்பிடுங்க, ஆனா உணர்வால இந்தியர்களா இருங்க. எல்லாருமே இந்தியர்களா இருங்க. அதுக்காக யாரோ ஒருத்தர் திடீர்னு ஆட்டோல போய் திடீர்னு ஒருத்தர் எஞ்சி பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்களே அவனுக்குள்ள ஜெயில பிடிச்சி போடுறாங்க. நாங்க நம்ம பண்ணல, ஓவைசி ஒரு மேடையில பேசுற பின்னாடி இருந்து ஒரு லேடி வந்து பாகிஸ்தான் ஜிந்தாபாத் இருந்துச்சு. அவர் உடனே அங்க தடை செஞ்சார், உடனே தன் எதிர்ப்பை பதிவு செஞ்சார், உடனே அவர் மைக்க அவர் புடுங்கினாரு.
நிச்சயம்
அதுதான் இந்திய உணர்வு. நம்ம வந்து உணர்வால் இந்தியில இருங்க. நீங்க வந்து முஸ்லீம், கிறிஸ்டின், பௌத்த மதத்தை சேர்ந்தவர்கள், பார்சி மதத்துல
அந்த ஓவைசியே இந்த சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு இன்னைக்கு கருப்பு பேண்டை கட்டிட்டு இருக்கிறாரு.
ஏங்க எதிர்ப்பு அவங்க தெரிவிக்கிறது நல்லா கேடுங்க, நல்லா கேடுங்க. இப்போ வந்து ஒரு மாநில அரசு வந்து ஒரு சட்டம் ஏற்றானா அவர்களுக்கு அதிகாரத்துக்கு உட்பட்ட சட்டங்கள் தான் மாநில அரசு ஏற்ற முடியும். மத்திய அரசு ஒரு சட்டம் ஏற்றினா அவர்களுக்கு அதிகாரம் உட்பட்ட ஒரு சட்டம் தான் ஏத்துறாங்க. அந்த சட்டத்தை நீங்க ஏத்துக்கலன்னா நாடாளுமன்ற நிலைக்குழு போகுது. 16 ஓட்டு நம்ம வந்து வாங்குறோம், எக்ஸ்ட்ரா வாங்குறோம். ராஜா அவர்கள் சொன்னாரு, நாங்க ஏற்றுக்க மாட்டோம், நாங்க கோர்ட்ல பாத்துக்கோன்னு திமுக உடைய அமைச்சர் கோர்ட்ல பாத்துக்கணும்னு விட்டோம். பெரும்பான்மையா கிடைக்கிறதா நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்றோம். இது ஒரு அரசாங்கம் நடக்கிற நடைமுறை இது. இதுல வந்து நீங்க இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் நீங்க சொல்லலாம். ஆனா வந்து ஒரு அரசாங்கம் நினைக்கிறத ஒரு அரசாங்கம் செய்யும். அவங்களுடைய ஆட்சி அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் செய்ய முடியும். மாநிலங்களவை பாஸ் பண்ணணும், மக்களவையில பாஸ் பண்ணணும், ஜனாதிபதி ஒப்புதல் பெற்றுதான் சட்டமாகும். இன்னைக்கு வடிவமாக்கி கொடுத்ததுக்கான நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு போய் தானே அது ஓகே இருக்கு.
நிச்சயம் இல்ல, நேற்றைக்கு தமிழக சட்டமன்றத்துல இதை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்குது.
நேரடியா பிஜேபி ஏத்திட்டாங்களா? அதை அவங்கதான் டெய்லி தீர்மானம் போடுறாங்களே.
கர்நாடகால அந்த நிலைமையில தான் இருக்குது.
அதாவது நல்லா கேட்டுங்க, தமிழக அரசு வந்து இதை ஒரு பிளே மாதிரி பண்றாங்க. எப்படி பிளே பண்றாங்கன்னா, இங்க வந்து நாங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து நாங்க வந்து ரொம்ப ஃபேவரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேவரை கொண்டு வந்து அதுல வந்து அனைத்து கட்சியும் உள்ள கொண்டு வந்து இப்ப வந்து அதிமுக அந்த இதுல ஆதரிச்சுட்டாங்க. ஏன்னா நம்ம சிறுபான்மையர் ஓட்டு போயிடுன்ட்டு. காங்கிரஸ் சொல்லவே வேணாம், சிறுபான்மையர் நம்பிதான் காங்கிரஸே இருக்குது, அவங்க ஆதரிச்சுட்டாங்க. ஆனா நாங்க வந்து கொண்டு வந்து நம்ம எப்படி ஆதரிக்க முடியும், நம்ம வெளியில வரோம். இப்ப இங்க தீர்மானத்தை நீங்க பண்றதுனால என்ன பிரயோஜனம்? இப்ப நீட்டுக்கு எதிராக தீர்மானம் போட்டீங்க, நீட்டு நீங்க விளக்கிட்டீங்களா? கவர்னர் இது வந்து கவர்னர் இது ஆட்சி அதிகாரத்தை வந்து எடுக்கணும்னு சொல்லி தீர்மானம் போட்டு உள்ள கொண்டு போனீங்க, கவர்னர் எடுத்துட்டீங்களா?
அப்ப இது வெறும் ஒரு அரசியல் நடவடிக்கை சொல்றீங்களா?
ஒரு அரசியலுக்காக பண்றாங்க. சிறுபான்மைக்கு பின்னாடி நாங்கள் இருக்கிறோம், அந்த ஹாட் கேக் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பிளேவா தான் பண்றாங்க தவிர அதுவால் எந்த பிரயோஜனம் இல்லைன்றது மாநில அரசுக்கு தெரியும். தீர்மானம் போடுறதுல உங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறதா. நேற்று தீர்மானம் போட்டீங்க, இப்ப வக்பு மசோதா வந்து நாடாளுமன்றத்தில் தாக்கல் பண்ணாம நிறுத்த முடியுமா?
இல்ல, நம்ம நாடாளுமன்றத்துல எப்படி பெரும்பான்மை பலத்தோட ஒரு சட்டத்தை நாம கொண்டு வர முடியுமோ, இந்த மாநிலங்கள்ல இருக்கிற சட்டப்பேரவையும் அதை தானே பிரதிபலிக்குது.
சட்டமாகாம நிறுத்த முடியுமா?
அங்கேயும் மக்களுடைய மனசாட்சி தானே பிரதிபலிக்குது.
பண்ணலாமே. அதுதான் அது நான் அது பவர் இருக்குன்னு தாங்க சொல்றோம். இப்ப வந்து விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தை நம்ம கொண்டு வந்து கொடுக்குறோம், நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொல்றீங்க. உரிமை சொல்லியே கவர்மெண்ட் எதனா சொல்லிச்சா? இன்னைக்கு வந்து நாங்க வந்து பிஎம்சி பள்ளியில நீங்க வந்து சத்வசிதா நிதி அபியான் நீங்க நிதி வேணும்னா பிஎம்சி பள்ளி நீங்க ஏத்துக்கணும்னா நாங்க ஏத்துக்க மாட்டோம்னா ஃபண்ட் இல்லைன்றோம், முடிஞ்சு போச்சு. எதையுமே வந்து மத்திய அரசு திணிக்க முடியாது, எந்த விஷயத்தையும் மத்திய அரசு திணிக்க முடியாதுங்க. அதற்கான திட்டத்தை கொடுக்குறோம். உங்களுக்கு அந்த திட்டத்துல இணைஞ்சு மத்திய 60-40 70-30 90-30. இப்ப மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் 90% கொடுக்குறாங்க, 10% மாநில அரசு கொடுக்குறாங்க.
சரி,
ஏத்துக்கிறீங்க, அவ்வளவுதான். இது வந்து நீங்க ஏத்துக்கிறது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தவிர எந்த அழுத்தத்தையும் மத்திய அரசு இங்க கொடுக்க முடியாது. ஒண்ணு, மத்திய அரசு ஆமா, மத்திய அரசு இல்லைங்க.
அப்ப இந்த சட்டமன்றத்துல பண்ணக்கூடிய தீர்மானங்கள் அரசியல் நடவடிக்கைங்கிறது உங்களுடைய பார்வையா இருக்கு.
இன்னொன்னு வந்து மத்திய அரசு கொண்டு வர அனைத்து திட்டங்களையும் அந்த மாநில அரசு தான் தரவுகளை கொடுக்குது. நீங்க PM கிசானுடைய திட்டம் நம்ம வந்து 4 மாசம் ஒரு ரூபாய் 2000 ரூபாய் வருஷத்துக்கு 6000 ரூபாய் கொடுக்குறோம்னா அதற்கான விவசாயிகள் தரவுகளை யார் கொடுக்குறாங்க?
நிச்சயம்.
மாநில அரசு தான் கொடுக்குது.
கிருஷ்ணமூர்த்தி, இதை எதிர்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னா அதை நீங்க நீதிமன்றத்துல போய் வழக்காட வேண்டும், அதற்கான நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். அதை விட்டு நீங்க சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் இயற்றுவது எந்த பலனையும் கொடுக்காது. அப்படி இருந்தும் இதை ஒரு அரசியல் நடவடிக்கையாக நீங்க
இல்லைங்க, இப்போ
இல்ல இல்ல, நீதிமன்றம் போறேன்னு சொன்னது
செய்றீங்க.
இல்ல
திமுக தான், நம்ம எதுவும் சொல்லல.
திமுக தான், திமுக தான்,
இல்ல
திமுகவுடைய ராஜா அவர்கள் தான் சொன்னாரு.
திமுக தான்.
அவரே ஒரு கருத்து சொன்னார், நாடாளுமன்றமும் சட்டமன்றமும் சட்டத்தை நிறைவேற்றக்கூடிய இடம், அதனால சட்டத்தை நிறைவேற்றக்கூடிய தகுதியும் அதிகாரமும் இருக்குது, நாடாளுமன்றத்துக்கு இருக்குது, சட்டமன்றத்துக்கு இருக்கு.
சொல்லுங்க. நிச்சயமா
அவர் சொன்னாரு, நாங்க சொல்றதை ஏத்துக்கலைன்னா விட்டுருவோம், நீட்டை வேணான்னு சொன்னாங்க, விட்டீங்களா? இங்க வந்து அம்மையார் நிர்மலா சீதாராமன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில இருந்த போது ஒரு 2 அமைச்சரையா கூட்டு போய் வாங்க ஒரு வருஷம் டைம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கூட்டு போனாங்க. அவங்களாலேயே முடியலையே. அதனாலதானே அந்த குழந்தை பெரம்பலூர்ல ஒரு குழந்தை ஒண்ணு இறந்து போச்சே, 1164 மார்க்கோ 84 மார்க்கோ வாங்கி. எங்க நீட் என்பது என்ன? மத்திய பாடத்திட்டம். நம்ம என்ன வச்சிருக்கோம்? மாநில பாடத்திட்டம். மத்திய பாடத்திட்டத்துல கேள்வி கேட்டா மாநில பாடத்திட்டத்துல
நம்ம டிவியேட் ஆயிட வேண்டாம், நீட் பக்கம் டிவியேட் ஆயிட வேண்டாம். இந்த
நீட்டை யார் கொண்டு வந்தாருன்னு
இல்ல இல்ல இருங்க இருங்க,
தலைப்புல நம்ம பேசலாம்.
சொன்னா அவர் தான் பதில் சொல்லணும்.
இந்த தலைப்பு
நீட்டு இல்ல இல்ல எல்லாத்தையும் ஏத்துக்க.
நீட்டை யார் கொண்டு வந்தாரு நீங்க தான் சொல்லணும்.
ஏங்க அவர் சொல்றாரு 30 கோடி மக்கள் இஸ்லாமியர்கள் பாதுகாப்பா வாழ்றாங்களா?
காங்கிரசும் திமுக தான் நீட்டை கொண்டு வந்தீங்க.
ஏங்க 330 வருஷத்துக்கு முன்னால செத்து போன அவுரங்கசீப் சமாதிக்கே பாதுகாப்பு இல்ல, இவங்க ஆட்சியில 30 கோடி மக்களும் பாதுகாப்பா இருக்காங்களாம், அந்த சமாதிக்கே பாதுகாப்பு இல்ல. ஆகவே அவங்க எல்லாம் பாதுகாப்பா உணரல, பயத்தோடு அச்சத்தோடு வாழ்கிறார்கள். இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வாங்குவதற்காக பாடுபட்ட அந்த மக்கள், ஏங்க இஸ்லாமியரை சேர்ந்துதாங்க சுதந்திரத்துக்கு போராடினாங்க.
நிச்சயமா இல்ல. அந்த இஸ்லாமியர்கள் தானே வக்ஃபு சரியா நடைபெறல, அங்க ஊழல் நடக்குதுங்கிறது பல நீதிமன்றத்துல பல வழக்குகள்
ஏங்க யார் சொன்னது? யார் சொன்னது சொல்லுங்க.
பல வழக்குகள்
எங்க எங்க
நிலுவையில இருக்கு.
இருக்குங்க, மாநில அரசுல பண்ணிருக்காங்க.
நான் கேட்கிறேன், மத்திய அரசாங்கத்தை பார்த்து கேட்கிறேன், அதற்காக வாதாடக்கூடிய நண்பர் சகோதரர் வெங்கடேச பார்த்து கேட்கிறேன், ஒரே ஒரு ஆதாரத்தை காட்டுங்க. எந்த வக்போர்டு மேல குற்றச்சாட்டு ஒரு இஸ்லாமியன் வச்சான்னு காட்டுங்க பாப்போம். கிடையவே கிடையாது. வக்போர்டுனுடைய எல்லாரும் ஆதரிக்க அவங்க வக்போர்டு இணைஞ்சிருக்குங்க. இன்னொரு சொல்லிட்டுங்களா, வக்போர்டுனுடைய சொத்துல பாதிக்கு மேல இந்துக்கள் வாடகைக்கு இருக்காங்க. இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. வக்போர்டுனுடைய இடங்கள்ல எல்லாமே மனமுவந்துதான் இந்துக்கள். அதே மாதிரி இந்துக்கள் எடுத்த முஸ்லிம்கள், எனக்கு கூட 2 வீடு நான் முஸ்லிம்களுக்கு வாண்டடா வாடகை கொடுத்துருக்கேங்க. எங்களுக்கு வீடு கொடுக்க மாட்டேன்றாங்க, வாங்க என் வீட்டுல இருங்க.
நானே வாடகை கொடுத்திருக்கேன்.
சரி,
ஏன்னா நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் முஸ்லீம் மக்களை இந்து மக்களுடைய எதிரி மாதிரி பாக்குறீங்க.
ஏங்க
அதே உத்தரப்பிரதேசத்துலங்க சமீபத்துல பெரும் மழை வந்தது. வந்தபோது கேளுங்க, அவங்க நிறைவு கருத்தா தான் சொல்றேன், தர்காக்குள்ள போய் தொழுகை நடத்த முடியல.
நிறைவு கருத்தா?
இந்துக்களுடைய மனிதாபிமானத்தை பாருங்க. ஒரு பெரிய சிவன் கோயில், என்ன நிக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. இந்து கோயில்ல இருந்து வந்து, இல்லைங்க உள்ள மழை தண்ணி நாங்க தொழுகை நடத்த முடியல. நம்பவே மாட்டீங்க, யோகி ஆதித்யநாத் மரியாதைக்குரிய முதல்வர் ஆளக்கூடிய அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் சிவன் கோயில்ல இட்டும் போய் எல்லாரையும் தொழுகை நடத்திட்டு நீங்க எங்க பிரசாதம் சாப்பிட மாட்டீங்கன்னு சொன்ன போது அவங்க சொன்னாங்களா, குடுங்க சாப்பிடுறேன்னு ரெண்டு கையில வாங்கி சாப்பிட்ட நாடுங்க இது. அந்த அந்த இந்துக்களையும் முஸ்லிம்களையும் நீங்க வாட்டி வதைக்கிறீங்க, சண்டை போட்டு.
சரி,
எப்பவுமே இங்க பிஜேபி ஒரு பதற்றமான சூழ்நிலையில் இந்தியால வைக்கணும்.
நன்றி நன்றி.
அந்த பதற்றத்துல நம்ம குளிர் காயணும், அந்த குளிர் காஞ்சி ஆட்சி நடத்தணும்.
சரி,
அதிகார பசி, ஆட்சி பசி, அந்த பசியில தான் இப்படி எல்லாம் ஆடுறாங்க.
ஒருவருக்கு நன்றி நன்றி. புரிஞ்சுது. சுருக்கமா, ரொம்ப சுருக்கமா.
ஒரு பசியும் இல்ல. இப்ப ஐயா சொன்ன மாதிரி என்னுடைய காம்ப்ளெக்ஸ்ல நான் 2 கடைகளுக்கும் முஸ்லீம்களுக்கு தான் கொடுத்துருக்கேன். இப்ப வர வழியில போன வாட்டி காங்கிரஸ் சேர்ந்த முருகையன் அவரும் நானும் சேர்ந்துதான் 10 கிலோ அரிசியை இங்க மவுண்ட் ரோட் தர்காவுக்கு நாங்க ரம்லான் நோம்புக்காக கொடுத்துட்டு வந்தோம்.
நிச்சயமா. இல்ல இந்த
முந்தா நேத்து இப்தார் நோம்புல நாங்க கலந்துட்டு இருக்கோம். பிஜேபி சார்பாகவும் இப்தார் நோம்பு இப்போ 2 நாள் முன்னாடி நடத்தி மிகப்பெரிய லெவல்ல பண்ணாங்க. இங்க முஸ்லீமுக்கு எதிரான
இப்தார் நோம்புல
நன்றி.
கட்சி மாறி நீங்க கட்டமைக்கிறீங்க.
கலந்துக்கிறதுனாலயே நீங்க முஸ்லிம் ஆதரவாளர்னு சொல்லிக்க முடியாது சார்.
நாங்கள் வந்து இஸ்லாமிய எதிரானவர்கள் கிடையாது.
சரி, இல்ல இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா நீங்க இருவரும் சொன்னதை போல இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா இந்த நல்லிணக்கம் தொடரணும், அதே நேரத்துல இந்த சொத்து சரியான முறையில கையாளப்படணும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தும் நம்பிக்கையோட இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம்.
இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி பிஜேபி. நீங்க இருக்கவங்க கட்டமைக்கிறீங்க தவிர பராமரிக்கப்படணும்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி. நேயர்களை மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.